படத்தோட பெயர் காப்வெப். இவன் பேரு பீட்டர். இவங்க இவனோட அம்மா, இவரு பீட்டரோட அப்பா. பீட்டருக்கு டெய்லி நைட் அவனோட ரூம் சுவர்ல இருந்து ஒரு பொண்ணு இவன்கிட்ட பேசுற சத்தம் கேட்கும். இதனால அவன் பயந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவான். ஆனா அவங்க இது உன்னோட இமேஜினேஷன் சொல்லுவாங்க. பீட்டர் ஸ்கூல்ல ஹெல்ப் மீன்னு ஒரு டிராயிங் வரைவான். இத பத்தி டீச்சர் பீட்டர் அம்மாவை மீட் பண்ணி பேசுவாங்க. ஆனா அவங்க பீட்டர் நல்லா இருக்கான், நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிருவாங்க. பீட்டர் ஒரு கட்டத்துல அந்த சுவர்ல பேசுற வாய்ஸ் கூட ஃப்ரெண்டா மாறிடுவான். அந்த சத்தம் பீட்டர் கிட்ட, நீ என்ன சுவர் ஓட்ட வழியா பாரு, நான் உன்னோட அக்கா சாரா, நம்ம பேரண்ட்ஸ் என்னையும் உன்னையும் கொல்ல போறாங்க, அதனால நீ அவங்கள கொன்னு என்ன ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லும். பீட்டர் டீச்சருக்கு கால் பண்ணி உதவி கேட்பான். ஆனா இத அம்மா கண்டுபிடிச்சு போனை கட் பண்ணிருவாங்க. பீட்டர் பேரண்ட்ஸ்க்கு சாப்பாட்டுல எலி மருந்து வச்சு அவங்கள கொன்னு சாராவை ரிலீஸ் பண்ணுவான். ஆனா சாரா பீட்டரை அடைச்சு வச்சு அவன்கிட்ட, நான் உன்னை ஏமாத்தி கொலை பண்ண வச்சேன், நம்ம பேரண்ட்ஸ் நான் அசிங்கமா ராட்சசியா பிறந்ததுனால என்னை அடைச்சு யாருக்கும் தெரியாம வளர்க்க ஆரம்பிச்சாங்க, ஆனா நீ நல்ல வாழ்க்கை வாழ்ந்த, அதனால நீ இப்போ சாக போறேன்னு சொல்லி அவளோட கோரமான முகத்தை காட்டுவா. அப்போ டீச்சர் பீட்டர் வீட்டுக்கு வந்து சாரா கிட்ட இருந்து பீட்டரை காப்பாத்தி சாராவை அடைச்சு வைப்பாங்க. ஆனா சாரா பீட்டர் கிட்ட, என்ன நீ அடைச்சு வச்சாலும் நீ எப்பவும் என்னோட பயத்துல தான் வாழ்வேன்னு சொல்லுவா.